அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்க போகிறதுங்க. அதாவது ஆண்டுதோறும் Chithirai மாதம் முதல் நாளில் தமிழ் வருட பிறப்பானது தமிழர்களால் அவரவர் இல்லங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. ஆங்கில புத்தாண்டை விட தமிழ் புத்தாண்டுக்கு மிகவும் விசேஷமான பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். Chithirai முதல் நாளன்று புத்தாண்டை வரவேற்க செய்யக்கூடிய பூஜைகளை பற்றிய முறையான விவரங்களையும் அதற்குரிய பலன்களை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் புத்தாண்டு நாளில் நாம் இந்த மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டால் புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றின தகவலையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகெங்கும் தமிழர்கள் பறந்து விரிந்து வசித்து வந்துட்டுருக்காங்க. அத்தகைய தமிழர்களுக்கு அப்படின்னே தனித்துவமான பண்டிகைகளும் சிறப்பான நாட்களும் இருக்குங்க. அதில் ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு. Chithirai முதல் தேதி வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு மிக முக்கியமான ஒரு நன்னாளாக பார்க்கப்படுது. காரணம், பனிரெண்டு ராசிகள் பனிரெண்டு தமிழ் மாதங்கள் அப்படின்னு கணக்கிட்டு சூரியன் ஒவ்வொரு ராசிலையும் ஒரு மாதம் இருப்பார். Chithirai மாதம் மேச ராசிக்குள்ள செல்லக்கூடிய அவர் பங்குனியில மீன ராசியில சஞ்சரித்திருப்பார். இதை கணக்கில் வைத்து தான் தமிழ் புத்தாண்டானது கொண்டாடப்பட்டு வருது. ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாவது ஆண்டு தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை வருதுங்க. இந்த நாளில் அடுத்த இரண்டு ஆண்டு முழு அடுத்த ஆண்டு முழுவதும் வாழ்க்கையில வந்து குடும்ப உறுப்பினர்கள் மத்தியிலையும் மகிழ்ச்சி பெருக வேண்டும், ஆரோக்கியம் சீராக இருக்கணும், செல்வம் செழிக்கணும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களுக்காக வழிபாடானது நடத்தப்படுங்க. அப்படியாக இத்தகைய தமிழ் புத்தாண்டுல நாம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தனி கட்டுரையே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது தமிழ் புத்தாண்டு தினத்தன்று அதிகாலையில் எழுந்து நீராடி வீடு மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்து இறை வழிபாடு மேற்கொள்ளணும். அதன் பிறகு நீராகாரம் அப்படி இல்லைன்னா உணவுகளை நாம எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு கோவிலுக்கு சென்று வழிபாடும் நடத்தலாம். வீட்டில் பூஜை செய்பவராக இருந்தால் அன்றைய நாளில் வாழை இலை விரித்து அதில் மா, பலா, வாழை போன்ற முக்கனிகளும் நெல், பழம், வெற்றிலை பாக்கு, நகைகள் உள்ளிட்டவையும் முதல் நாளே வைத்திருக்கணும். காலையில் எழுந்து குளித்து முடிச்சதும் பூஜை அறையில இதனை பார்த்தா கனிகள் போன்ற வாழ்க்கை இனிப்பாகவும் நகைகளை பார்த்து வரும் மகிழ்ச்சி போல இன்பமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல் உள்ளிட்ட ஏதேனும் ஒரு சிறப்பு உணவுகளை படைத்து வழிபடலாம். Chithirai திருநாள்ல மதிய உணவு செய்யும் போது அதுல இனிப்பு, கசப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, புளிப்பு அப்படின்னு ஆறு சுவைகளும் கண்டிப்பா இருக்க வேண்டும். இன்பம் துன்பம் அப்படின்னு இரண்டும் சமமாக கலந்தது தான் வாழ்க்கை அப்படிங்கிறத உணர்த்தவே இப்படியாக படைக்கப்படுவதாக சொல்லப்படுது. அதே சமயம் தமிழ் புத்தாண்டு வரும் நாள் கோடைகாலம் அப்படிங்கிறதுனால தானம் அப்படிங்கிறதும் மிக முக்கியமானதாக கடைபிடிக்கப்படுது. கோடை காலத்துல மக்கள் அவதிப்படுவதை தவிர்க்கக்கூடிய வகையில உணவு, பணம், உடை ஆகியவற்றை தானம் செய்யலாம். அதனை தவிர்த்து தண்ணீர் பந்தல் அமைக்கிறது, விசிறி வழங்குறது, செருப்பு மற்றும் குடைதானம் செய்யறது போன்றவற்றையும் நாம மேற்கொள்ளலாம். தமிழ் புத்தாண்டின் முதல் நாள்ல நாம பகிர்ந்த செயல்களை செய்வது வாழ்க்கையில மகிழ்ச்சியை உண்டாக்கும். மேலும் இந்த நாள்ல தங்கம், வெள்ளி, வைரம் போன்ற ஆபரணங்கள் வாங்குவதற்கு சிறப்பான தருணம் அப்படின்னு சொல்லலாம். இது வாழ்க்கையில செல்வாக்க கூட்டுவதோடு மட்டும் இல்லாம ஆண்டு முழுவதும் உங்களை பாசிட்டிவ் எண்ணங்களோடு வைத்திருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் வருட பிறப்பு அப்படின்னு சொன்னாலே கனி காணுதல் அப்படிங்கிற சடங்கு சாஸ்திரம் பின்பற்றப்படுதுங்க. ஆண்டின் முதல் நாள் கனிகளை கண்ணாடியில கண்டதுக்கு பிறகுதான் அன்றைய நாளின் துவக்கம் இருக்கும். அப்படி இருந்தாதான் அந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியுடனும் வீட்டுல செல்வ செழிப்புடனும் இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. புத்தாண்டு பிறப்புல முதல் நாளே வீடு முழுவதும் துடைத்து சுத்தம் செய்து பூஜை அறையை அலங்காரம் செய்து வைத்து கொள்ள வேண்டும். புத்தாண்டை வரவேற்க புத்தம் புதிய கண்ணாடியும் முக்கனிகளும் அறுசுவை உணவும் உங்களிடம் இருக்கும் பொன் ஆபரண நகைகளும் தயாராக வைத்து கொள்ள வேண்டும். புத்தம் புதிய கண்ணாடியை வாங்கி அதற்கு சந்தனம் குங்குமம் இட்டு பூச்சூடி பூஜை அறையில கிழக்கு பார்த்து வைத்து கொள்ள வேண்டும். கண்ணாடியின் முன்பு பெரிய தாம்பூல தட்டுல ரூபாய் நோட்டுகள் வைத்திருக்கணும். அதற்கு பிறகு உங்களிடம் இருக்கக்கூடிய பொன் ஆபரண நகைகள் ஒரு சிறிய கிண்ணத்துல போட்டு வைங்க. உங்களுக்கு விருப்பமான பழ வகைகளை அடுக்கி வைக்கணுங்க. அதுல முக்கனிகளான மா, பலா, வாழை ஆகியவை இடம்பெற்றிருப்பது சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லலாம். மறுபுறம் சிறு சிறு கிண்ணங்கள்ல நவதானியங்கள், அதாவது அரிசி, பருப்பு, கல்லுப்பு, வெல்லம், மஞ்சள் ஆகியவற்றை வைக்கணும். இதுல கல்லுப்பு மற்றும் மஞ்சள் அன்றைய நாள் காலையில கடைக்கு சென்று வாங்கி வருவது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. கல்லுப்பு மற்றும் மஞ்சள் மங்களகரமான மகாலட்சுமியின் அம்சமாகும். அதனால இவற்றை சுபயோக தினமாக விளங்கக்கூடிய தமிழ் புத்தாண்டுல முதல் செலவாக வாங்குவது அந்த ஆண்டுல சுபிட்சத்திற்கு உத்தரவாதம் அளிக்கக்கூடிய வகையில அமையும். காலையில எழுந்ததும் குடும்பத்தின் தலைவியாக விளங்கும் மூத்த பெண்கள் நேராக பூஜை அறைக்கு சென்று கண்ணாடியில கனி காணுதல் என்ற சம்பிரதாயத்தை முடித்து கொள்ளணும். அதாவது கண்ணாடியில நீங்க தாம்பூலத்துல வைத்திருக்கக்கூடிய கனிகள் தெரியுமாறு இருக்கணும். கனிகள், பழங்கள், ரூபாய் நோட்டுகள், நகைகள், தானியங்கள் ஆகியவற்றை தரிசனம் செய்ததற்கு பிறகு குளித்து முடித்துவிட்டு நைவேத்தியங்களை தயார் செய்யணும். ஒரு சிறிய கலசத்துல தண்ணீரை நிரப்பி அதுல பச்சை கற்பூரம் அப்படி பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் பூக்களை போட்டு வச்சிடுங்க. நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், அப்படி இல்லைன்னா பாசிப்பருப்பு பாயாசம் செய்து நாம் வழிபடலாம். ஆறு வகையான சுவைகளும் இருக்கும்படி உணவு தயார் செய்வது கூடுதல் பலன் தருங்க. அதற்கு பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக கண்ணாடியில கனிகளை கண்டதற்கு பிறகு குளிக்க செல்வது நலமாகும். வீடு முழுவதும் மாவிலை தோரணங்களை கட்டி அலங்காரம் செய்து கொள்ளுங்க. மாவிலை தோரணங்கள்ல இருந்து வரக்கூடிய தெய்வீக ஆற்றல் வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளை அழிக்கும். அதற்கு பிறகு உங்கள் வீட்டு பெரியவர்களிடமிருந்து சிறியவர்கள் ரூபாய் நோட்டுகளை அவர்களிடம் ஆசிர்வாதம் வாங்கி பெற்றுக்கொள்ளலாம். புதிய துணிமணிகள் வாங்கி வைத்திருந்தா அதையும் பெரியவர்களின் கைகளில் இருந்து நீங்க பெற்றுக்கொள்வது மிகவும் நல்லது. பூஜை முடிந்து காக்கைக்கு உணவு படைத்து நாமும் பிரசாதம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களால முடிந்தவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. உலக மக்கள் வறுமையின்றி இருக்கவே நவதானியங்கள் வைக்கப்படுது. கனிகளை போல சுவையான ஒரு வாழ்வை இவ்வாண்டு முழுவதும் நாம பெறவே கனி காணுதல் நிகழ்வு Chithirai தமிழ் புத்தாண்டு திருவிழாவில் நிகழ்த்தப்படுது. மிக எளிமையாக வீட்டிலேயே வரவிருக்கும் ஸ்ரீ இந்த விசுவாசுவ புத்தாண்டை வரவேற்று பூஜைகளை செய்து இறை அருளையும் நாம கண்டிப்பாக பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷத்திற்குரியது அப்படின்னு சொல்லலாம். பூஜை அறையில் நாம் கண்டிப்பாக செய்யக்கூடிய சில விஷயங்கள், பின்பற்ற வேண்டிய சில விதிமுறைகளும் இருக்குங்க. இன்றைய தினம் இறைவனை வழிபட்டதற்கு பிறகு அன்றாட கடமைகளை தொடர்வது தொன்று தொட்டு இருந்து வரக்கூடிய வழக்கம். குடியிருப்பது சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, குடியிருக்கும் வீட்டையே கோயிலாக நினைத்து நாம் ஒவ்வொருவரும் வசதிக்கு ஏற்ப பூஜை அறையை அமைத்துக் கொள்வோம். சிலருடைய வீட்டில் பூஜை அறை தனியாக இருக்கும், சில வீடுகளில் சுவருடன் சேர்ந்தாற் போல இருக்கும், அலமாரியே பூஜை அறையாக இருக்கும். பூஜை அறையில் நாம் தினமும் பூஜை செய்வதன் மூலமாக நம்மளுடைய மனதில் நேர்மறை எண்ணங்கள் ஏற்படுவதுடன் சூழலும் அமைதியும் மகிழ்ச்சியும் தருவதாகவே அமைகிறது. வீட்டில் பூஜை செய்யும் பொழுது சிலருக்கு பலவிதமான சந்தேகங்கள் ஏற்படலாம். வெற்றிலையை எப்படி வைக்க வேண்டும், எந்த பழம் எந்த தெய்வத்திற்கு உகந்தது, பூஜையை எப்படி ஆரம்பிக்க வேண்டும், எந்த பூக்களை கொண்டு கடவுளுக்கு அர்ச்சனை செய்வது அப்படின்னு பலவிதமான சந்தேகங்களும் இருக்கும். ஒரு வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள், தெய்வீக சக்தி, லக்ஷ்மி கலாட்சம் ஆகியவற்றிற்கு காரணமாக இருக்கும் இடம் பூஜை அறை தான். பூஜை அறையில் நாம் வைத்து வழிபடும் சுவாமி படங்கள் மட்டுமின்றி நாம் பயன்படுத்தும் பொருட்களும் மிகவும் முக்கியமானவை அப்படின்னு சொல்லலாம். பூஜை அறையில் நாம் வைக்கும் அல்லது பயன்படுத்தும் பொருட்களும் கூட நமக்கு தெய்வத்தின் அருளை வழங்குவது அல்லாது தடுக்கும் ஆற்றலை கொண்டிருக்கும். கவனக்குறைவாக நாம் விட்டு வைக்கும் சில பொருட்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை உருவாக்கி பலவிதமான பிரச்சனைகளை நமக்கு தருவதாகவே அமைஞ்சிடுங்க. பூஜை அறையில் எந்தெந்த பொருட்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படின்ற என்ன செய்ய வேண்டும், எவற்றை வந்து நாம் தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதிமுறையும் இருக்குது. அதற்கு ஏற்றவாறே நாம் செய்யணும். வெற்றிலை நுனியும் வாழைப்பழத்திற்கு காம்பும் கண்டிப்பாக இருக்கணுங்க. வெற்றிலை பாக்கில் சுண்ணாம்பு இருக்கக்கூடாது. அவல், பொரி, கடலை மற்றும் கற்கண்டு ஆகியவற்றை நிவேதனமாக படைக்கலாம். பச்சரிசியில சாதம் செய்து தான் கடவுளுக்கு படைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நாகப்பழம், மாதுளை, கொய்யா, வாழைப்பழம், நெல்லி, இலந்தை, விளாம்பழம், புளியம்பழம், மாம்பழம் ஆகிய பழங்களை பூஜைக்கு ஏற்ற பழங்கள் அப்படின்னு சொல்லலாம்.